வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் டூ BHK நியூ ஹவுஸை பற்றி பார்க்க போகிறேங்க. இந்த வீடு அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் திருச்சி ரோடு பாப்பம்பட்டியில் அமைஞ்சிருக்குங்க. திருச்சி ரோட்டிலிருந்து மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த வீடு லொக்கேட் ஆகிருக்குங்க. லேண்ட் ஏரியா மூணு சென்ட்டுங்க. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் ஆயிரங்க. இந்த வீடு ஈஸ்ட் ஃபேஸிங் சைட்டில் ஈஸ்ட் ஃபேஸிங் மெயின் டோர் வச்சு கட்டியிருக்காங்க. டிடிசிபி அப்ரூவல் இருக்குதுங்க. பில்டிங் பிளான் அப்ரூவல் இருக்குதுங்க. இந்த வீட்டில் இண்டிவிஜுவல் போர்வெல் இருக்குதுங்க. இந்த வீடு முப்பது அடி ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டுடைய மொத்த விலை நாற்பத்தி நாலு லட்சங்க, சிறிது குறைக்கப்படும். இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். Thank you.